Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமார், வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது. மொத்தமாக 276 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு இந்த தேர்தல் தற்போது தொடங்கியிருக்கிறது. மாலை 6 மணி வரை இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற உள்ளது. முக்கியமாக திமுக, பாமக, நாம் தமிழர் என 29 வேட்பாளர்கள் இந்த இடைத்தேர்தலில் களத்தில் இருக்கின்றனர். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. மேலும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 1,16,962 ஆண் வாக்காளர்களும் 1,20,040 பெண் வாக்காளர்களும் இருக்கின்றனர். இதர வாக்காளர்கள் 29 பேர் என மொத்தமாக 2,37,031 பேர் வாக்களித்திருக்கின்றனர். மேலும் வாக்குச்சாவடிகளில் தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்கும் வகையில் அவருக்கு ஏதுவான வசதிகள், அதே போல மூத்த குடிமக்கள் வாக்களிப்பதற்கான அந்த சாய்வு தளங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அடிப்படை வசதியான குடிநீர், கழிவறை உள்ளிட்ட விஷயங்களும் செய்யப்பட்டு தற்போது இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. மேலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களும் வாக்காளர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாயிலாக உதவி மையங்களும் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மொத்தமுள்ள 276 வாக்குச்சாவடி மையங்களில் 3 வாக்குச்சாவடி மையங்கள் பதற்றமான வாக்குச்சாவடிகளும் 41 வாக்குச்சாவடி மையங்கள் மிகவும் பதற்றமானதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 44 வாக்குச்சாவடி மையங்கள் பதற்றமானதாக அறியப்பட்டு அவற்றுக்கு 44 நுண் பார்வையாளர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக 3000 காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். வாக்குச்சாவடிகளை பொறுத்தவரை அனைத்து வாக்குச்சாவடிகளும் இந்த சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. நேரடியாக தேர்தல் நடத்தும் அலுவலர் இதனை கண்காணித்து வருகிறார். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை 552 வாக்குப்பதிவு கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. 29 வேட்பாளர்கள் என்றால் ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையத்திற்கும் 2 கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த தேர்தல் பணியில் மட்டும் 1355 தேர்தல் அலுவலகம் பணியில் ஈடுபட்டு தற்போது இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தலுக்கான இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.
44 வாக்குச்சாவடிகள் பதட்டமானதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. 44 வாக்குச்சாவடிகள் பதற்றமானதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. தேர்தல் பணியில் 1355 அலுவலர்களும் பாதுகாப்பு பணியில் 3000 போலீசாரும் ஈடுபட்டுள்ளனர். தேர்தல் பணியில் 1355 அலுவலர்களும் பாதுகாப்பு பணியில் 3000 போலீசாரும் ஈடுபட்டுள்ளனர். இடைத்தேர்தலையொட்டி 276 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இடைத்தேர்தலை ஒட்டி 276 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. திமுக எம்எல்ஏ புகழேந்தி உயிரிழந்ததை அடுத்து விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். கோகுல்ராஜ், வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மறைவையொட்டி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு 21ஆம் தேதி வேட்புமனு மீதான பரிசீலனை நடைபெற்றது. இதில் திமுக, பாமக, நாம் தமிழர் என மொத்தம் 29 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். இன்று விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் காலை 7 மணி அளவில் தொடங்கி தற்போது தொடங்கியுள்ளது. அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வந்தது. தொகுதியில் ஆண்கள் சுமார் 1,16,000 பேர்களும், பெண்கள் 1,20,000 பேர், மூன்றாம் பாலினத்தர் 29 பேர், மொத்தம் 2,37,000 பேர் வாக்களிக்க உள்ளனர். தொகுதிக்கு உட்பட்ட 138 மையங்களில் 278 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 3 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவும் 41 வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமானதாகவும் கண்டறியப்பட்டு இந்த 44 வாக்குச்சாவடிகளுக்கும் தீவிர கண்காணிப்பு பணியில் காவலர்கள் ஈடுபடுத்தியுள்ளனர். 216 மத்திய காவல் படையினர், 2800 காவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். திமுக, பாமக, நாம் தமிழர் என மும்முனை போட்டி நிலவுகிறது. திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் போட்டியிட உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இன்று பதிவாகும் வாக்குகள் ஜூலை 13ஆம் தேதி எண்ணப்படுகிறது. இன்று பதிவாகும் வாக்குகள் ஜூலை 13ஆம் தேதி எண்ணப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்குகிறது. இங்கு இன்று பதிவாகும் வாக்குகள் ஜூலை 13ஆம் தேதி எண்ணப்படுகிறது.